வணக்கம். MANTHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற guru peyarchi 2025-26 பலன்களை 12 ராசிகளுக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக காத்து நிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா அது guru peyarchi. அந்த குரு பெயர்ச்சியில நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா, நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடாதா என்று ஒரு ஏக்கத்தோடு, நம்பிக்கையோடு, இறைபலத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதலில் அனைவருக்கும் என் guru peyarchi வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. குரு அருள் இல்லை என்றால் ஒரு அருளும் இல்லை. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. இப்படி என்னென்னமோ நிறைய விஷயங்கள் குருவுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பா அப்புறம் குரு அப்புறம் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். குரு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லைங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை மக்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இது எக்ஸ்க்ளூசிவ். இந்த guru peyarchi மேசம் முதல் மீனம் வரை 12 ராசி அன்பர்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா பார்த்துடலாம். ஒரு நன்மை தீமைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எளிய இறை பரிகாரங்கள் என்ன, எல்லாமே இந்த எபிசோட்ல நம்ம முழுமையா கொடுத்துடலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ஆவலா ரொம்ப முக்கியத்துவமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9. அந்த 9 பேர்ல இயற்கையான சுபர், முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லப்படுது.
ஒரு திருமண காரியமா சாமி குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டணுமா, குரு எப்ப வந்துருச்சு, guru peyarchi எப்ப வருது, நமக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை அந்த குரு கொடுத்துருவாரா? ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, இந்த guru peyarchi வந்ததுக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிராதா, வரவேண்டிய பணம் வந்துராதா, நமக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சேராதா, தீர வேண்டிய வியாதிகள் தீராதா, வழக்குகள்ல இருந்து முழுமையா விடுதலை அடைய மாட்டோமா, அவமானம் அசிங்கத்தோட வாழ்றேன், இதுல இருந்து நமக்கு விலக்கு இல்லையா, சரியாகாதா, இப்படி பலதரப்பட்ட விஷயத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துடலாமா, ரெண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன், வெளிநாடு போகணும் வேலைக்காக அல்லது படிப்புக்காக, அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன், பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன், இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எதிர்பார்த்து நமக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு காத்துட்டு இருந்து அது எப்ப நடக்கும், இந்த குரு பெயர்ச்சியிலேயாவது நமக்கு நடந்துராதான்னு காத்து கிடக்கின்ற மக்களுக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் ஒரு பொக்கிஷமா இருக்கும். அதே போல இந்த guru peyarchi ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்ம சொல்ல போறோம். இது பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆனா அதுவே மேக்சிமம் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருப்பினும் உங்களுடைய சுயஜாதக ஆய்வு என்பது மிக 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 முக்கியம். என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, மற்ற சனி ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையா, இதையும் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஜோதிடரா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட, உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட, தெரிந்த ஜோதிடர்கிட்ட தாராளமா போய் பார்த்து உங்க பலன்களை நீங்கள் நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடியேன் எல்லாருக்கும் பார்த்து கொடுக்க முடியாது. நிறைய பேர் விருப்பப்படலாம் உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால டிலே ஆகும், காலதாமதமாய் என்னால பார்த்து கொடுக்குற சூழல்ல இருக்கிறோம். அதனால நிறைய மெய்யன்பர்கள், என்னுடைய அன்பான உறவுகள், உங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்கிட்ட பார்க்க முடியல, நான் பெரிய ஒரு ஆஹா ஓஹோ நான் தான் பெரியார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கு உங்க எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை. ஆனா ஜோதிடம் என்பது எங்க ஒரு ஸ்டாஃப் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் நீ 10 ஜாதகம் பாருங்க, நீங்க பாருங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் ஒரு ஆள் தான் பார்த்தாங்க. அப்ப அது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால நீங்க ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா எனக்காக என்கிட்ட பார்க்கணுங்கிறதுக்காக காத்திருக்காம உங்களுக்கு பிடித்த, தெரிந்த, அறிந்த, இன்னும் உங்களுடைய குடும்ப ஜோதிடர் எல்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்ட பார்த்து கண்டிப்பா குரு பெயர்ச்சியை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். வருட வருடம் பயிற்சி ஆகும்போது நம்முடைய ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக எல்லா ஒவ்வொருத்தரும் செய்யணும்.
தனித்தனி ஜாதகமா போய் பாருங்க. எங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என் மகன் ஜாதகத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லுங்க, அப்பா ஜாதகத்தை வச்சுட்டு என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்க, இப்படியெல்லாம் நீங்க பேசுறதை விட உங்க தனித்தனி ஜாதகம். ஏன்னா கர்மாங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுடைய கர்மா தான். கூட்டு கர்மா அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தா கூட கர்மா தனித்தனியா தான் தசாபுத்தியின் வாயிலாக உங்களுக்கு செயல்படுங்கிறத மறந்துடாதீங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா தசாபுத்திங்கிறது நீங்க உங்க வீட்டுல நிரந்தரமா தங்குற மாதிரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எனக்கு இந்த கலையில் தீவிரமான ஆர்வம் வந்து மக்கள் எல்லோருக்கும் அந்த ஜோதிடத்தை சொல்லுகிற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்த என்னுடைய அன்பு குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்திலே நான் காணிக்கையாக்க விரும்புகிறேன். குரு பெயர்ச்சிங்கிறது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் சக்தி அதிகம். பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து 5, 7, 9 பார்வையாக பார்ப்பாங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக பார்ப்பாங்க. அது உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்திற்கு என்ன வீடா வருது, அதுக்கு தகுந்த பலனை இந்த பெயர்ச்சியில் குரு கட்டாயம் கொடுப்பார். எல்லாருக்குமே எல்லாமுமே இந்த குரு பெயர்ச்சியில நல்லவையாவும் தடையில்லாம கிடைக்கணும்னு நான் வணங்குற வாராகியையும் மகா பெரியவரையும் இந்த தருணத்திலே வணங்குகிறேன். ஏன்னா guru peyarchi உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கு. அந்த குரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்துக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நம்ம பார்ப்போம். ஏன்னா குரு அருள்ங்கிறது பெரிய பலம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட guru peyarchi உங்களுக்கு நான் வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். குரு இப்ப ரிஷபராசியில் இருக்கார். கடந்த ஒரு வருடமா ரிஷபராசியில் இருக்கார். இப்ப அந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியில் ரிஷபராசியில் தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு மே மாதம் 14ஆம் தேதி 2025 காலை சரியாக 11:30 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். இவ்வளவு நாள் இருந்தது சுக்கிரனோட வீடு. இனி உள்ள நுழையிற இடம் புதனுடைய வீடு. புதனும் குருவும் சேர்ந்தாலே சரஸ்வதி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம். இவ்வளவு நாள் சுக்கிரனுக்கு வந்து குருவுக்கும் சுக்கிரனுக்கு ஆகாது. அங்கிருந்து எப்படியோ தன்னுடைய பலன்களை எல்லாம் கொடுத்தாரு. பிடிக்காத வீட்டில இருந்து செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. ஆனால் இனி அந்த புதன் வீட்டிலிருந்து அந்த குரு பெயர்ச்சியாகி 12 ராசிகளுக்கும் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் என்பதைத்தான் இந்த எபிசோட்ல நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்கிற ராசி simma rasi அன்பர்கள். சொல்லும் போதே பா சிம்மம் பா, சிம்ம ராசினால ஒரு கெத்து தான் இல்லைங்களா? இப்ப simma rasi அன்பர்கள் guru peyarchi எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
10ஆம் இடத்தில் இருந்த குரு உங்க பதவியெல்லாம் இழந்து வேலையெல்லாம் மாறி பிரச்சனைகளை கொடுத்து வேலை இல்லாம வீட்டுல உட்கார்ந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்ப அது லாபஸ்தானத்துக்கு போகுது. ஸ்தான பலத்தில் 11ஆம் இடத்துல இருக்கிற குருவுக்கு பலம் ஜாஸ்தி, நன்மை அதிகம். அப்ப ஸ்தான பலத்தை ஸ்ட்ராங்கா கொடுக்குறாரு. 11ல இருக்கிற குரு சூப்பரா கொடுக்குறாரு. அப்ப அந்த 11ஆம் இடத்து குரு உங்களுக்கு சகல விதத்திலும் ஏற்றமும் முன்னேற்றமும் லாபத்தையும் அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார். ஒளி பொருந்திய ஒளி வீசக்கூடிய லாபஸ்தானத்துல குரு. 11ல குரு வர்றதுங்கிறது ரொம்ப கிஃப்ட் சார். நீங்க என்னவெல்லாம் நினைச்சு நடக்காம வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, பிரச்சனை ஆயிட்டு இருந்ததோ, அவமானம் ஆயிட்டு இருந்ததோ, அந்த எல்லாம் தொடச்சி எறிஞ்சிட்டு அந்த லாபத்துல சிம்மராசிக்காரங்களை இவங்களை மாதிரி நீ நல்லவங்க யாருமே இல்லைன்னு பேர் எடுப்பீங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க எல்லாம் சரியாயிருவாங்க. உங்களை வெறுத்தவங்க எல்லாம் நண்பர்களாயிருவாங்க. குடும்பத்துக்குள்ள சந்தோஷமும் குதூகலமும் இருக்கும். உல்லாச பயணம் இருக்கும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் இருக்கும். நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காதுன்னு இருந்த சம்பவங்கள் எல்லாம் மாறி பரவாயில்லைங்க, இப்ப எல்லாமே தேடி வந்துருச்சுங்க, நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பீரியடா இருக்கும். கேட்கலாம், சார் எல்லாம் ஓகே, 8ல குரு, 8ல சனி, அஷ்டம சனி வேற வருதே, அது ஒரு பக்கம் ஒரு சின்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்காது, பண்ணாம எல்லாம் இருக்காது. இதைய தாங்கறதுக்கு லாபத்துல குரு வந்து உங்களை காப்பாத்துறாருன்னு சந்தோஷப்படுங்க. இந்த குருவும் சப்போர்ட் இல்லைன்னா நீங்க இந்த அஷ்டம சனியில கஷ்டப்படுவீங்களா இல்லையா? அப்ப குரு சப்போர்ட் இருக்கு, அதனால கவலைப்படாதீங்க. ஒரு வருஷத்துக்கு குரு சப்போர்ட் பண்றாரு, அப்புறம் அதுக்கப்புறம் பாத்துக்குவோம், மற்ற கிரகங்கள் எல்லாம் மாறுறதை வச்சு பேசுவோம். இப்ப குரு உங்களுக்கு பலம், 11 லாபம், உங்க ஆசைகள் நிறைவேறுறது, சந்தோஷங்கள் நிறைவேறுறது, அரசு பணி, அரசாங்கம், அரசியலில் வெற்றி, வளர்ச்சி, முன்னேற்றம், உங்களுக்கான மரியாதை. கோயில் கட்டுறேன், கோயிலுக்கு முன்னாடி நிற்கிறேன், கோயிலுக்கு ஏதாவது செய்யறேன், பட்டை கிளப்பிட்டு செய்யுங்க, சூப்பரா இருக்கும், ரொம்ப பிரமாதமா இருக்கும். கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப நீங்க முன்னாடி நின்று கோயில் வேலை பார்ப்பீங்கல்ல, அதுக்கு ஊர் மக்கள் கிட்ட பாராட்டு கிடைக்கும். பா கலக்கிட்டாரியா தலைவர், பின்னி எடுத்துட்டார் அப்படின்னு ஒரு நல்ல ரெகக்னைஸ், அங்கீகாரத்தை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த guru peyarchi கட்டாயம் கொடுக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், பயப்படவே வேண்டாம். சரி, இப்ப பார்வைக்கு வருவோம். எங்க பார்ப்பாரு? 3ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப இடமாற்றம் லாபம், இடமாற்றம் லாபம், அணிகலன்கள் எடுப்பது லாபம், நகை எடுக்க வைக்கும். இளைய சகோதரனோ சகோதரிக்கோ கல்யாணம் ஆகல, இல்ல குழந்தை இல்லை, அவங்களுக்கு பாசிட்டிவ். ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமா பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தேன், சரியாகும். பூர்வீகத்தை எழுதி மாத்தி எழுதணும், பூர்வீகத்துல பிரச்சனையிலிருந்து வெளியில வரணும், சூப்பரா நடக்கும். உங்க குழந்தைங்க இடம் மாறி பெரிய அளவுல முன்னேறணும், 100% நடக்கும்.
குழந்தைகளுக்கு திருமணம் இல்லை, இல்ல உங்களுக்கே திருமணம் ஆகாம இருக்கு, திருமணம் நடக்கும். சுபகாரியத்துக்கு தயாரா இருந்துக்குங்க. எல்லா சுப நிகழ்வுகளுக்கும் 11இல் இருக்கிற குரு சூப்பரான குரு. எல்லா சுப நிகழ்வுகளுக்கும் அவர் சப்போர்ட் பண்ணிடுவார். ரொம்ப பாசிட்டிவா இருப்பார் குரு. அதை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்திடுவார், அருமையா நகர்த்திடுவார். 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பதவி, பட்டம், உயர்கல்வி, காதல் சக்சஸ், அதே போல உங்களுக்கு தெய்வ பலம் கூடுறது, குலதெய்வ ஆசீர்வாதம் வர்றது, புனித பயணங்கள் மேற்கொள்றது, இதெல்லாம் அட்டகாசமா நடந்துரும் இந்த குரு பயிற்சியில. ரொம்ப நல்லா இருக்கும். நேரா 7ஆம் இடத்தை பார்க்கிறார். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சண்டைகள் சரியாகும். புதிய திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். வியாதிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேன், கடனை அடைக்க முடியாம இருக்கேன், வழக்கு இருக்கு, கடன், நோய், வழக்கு, இது மூணுமே செட்டில்ட் ஆகக்கூடிய பக்காவான காலம். அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க சார், அங்கீகாரம் இல்லாம தான் சார் வாழ்ந்தேன் அப்படின்னா உங்களுக்கு இப்ப அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய பீரியட், ஒரு பலமான அமைப்பு. guru peyarchi 11ஆம் இடத்துக்கு வருது சார். குரு 11ல இருக்கிறதுங்கிறது சாதாரண வேலையா? புண்ணியம் பண்ணாதான் கிடைக்கும். இப்போ உங்க ஜனன ஜாதகத்துல உங்களுக்கு யாருக்காவது குரு 11ல இருக்குன்னு வைங்க, நீங்க ஹீரோ. ஜாதகத்தையும் பார்க்காதீங்க, எதை பத்தி கவலைப்படாதீங்கன்னு நான் சொல்லுவேன். அது எங்க வேணாலும் இருக்கட்டும். 11இல் குரு 11இல் சனி இருந்தால் உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டு எப்படியாவது தக்கி முக்கி முன்னேறாம விட மாட்டீங்க. பாசிட்டிவ் அதிகம். அப்ப இப்ப 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு குரு வருவது என்பது யோகம், யோகம், யோகம். எதை பத்தி கவலைப்படாதீங்க. இறைபலம் கூட இருக்கு, குலதெய்வ ஆசீர்வாதம் கூட இருக்கு, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கூட இருக்கு. இப்ப இந்த பீரியடு உங்களுக்கு ரொம்ப டாப் சக்சஸ், ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நொந்து கிடந்திருப்பீங்க. ஏன்னா சிம்ம ராசிங்கிறது ஏற்கனவே கொஞ்சம் ஈகோ கௌரவம் எல்லாம் ஜாஸ்தி, அவ்வளவு சீக்கிரம் இறங்கி போகாது. எவனை நம்பி நான் இல்லை போப்பான்ற அந்த கம்பீரம் கெத்தோட வாழக்கூடிய ராசி சிம்மம். அவங்களுக்கு இந்த மன உளைச்சல் எல்லாம் தீரும், தூக்கம் வரும், மன நிம்மதி கிடைக்கும். குழந்தைகளை நினைச்சு கவலைப்பட்டவங்களுக்கு குழந்தைகளுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு. இப்போ பேரம்பேத்தி இல்லை சார் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா பேரம்பேத்தி கிடைக்கும். பேரம்பேத்திகளா அவங்களுக்கு சொத்து சேர்த்து வைப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறவங்களுக்கு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், எல்லாம். அதெல்லாம் இல்லாம போகாது. கண்டிப்பா இதெல்லாம் 70ல இருந்து 80% உங்க லைஃப்ல இப்ப நடக்கும். 11 குரு சார் எதுவுமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். இனி கஷ்டப்படுறது கம்மியாவது ஆகும், ஆகாம போகவே போகாது. ஏன்னா ஸ்தான பலம் என்பது 2, 5, 7, 9, 11ல குரு இருக்கிறது ஸ்தான பலத்துக்கு சூப்பர், சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. பார்வை பலம்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த பார்வை பலம் 3ஆம் இடத்தை பார்த்துடுறாரு.
அஞ்சாம் இடத்தை பார்த்துறாரு, ஏழாம் இடத்தை பார்த்துறாரு. ரொம்ப விசேஷம், ரொம்ப பிரமாதம். சார் காலேஜ் போயிட்டு இருந்தா என் பையன் உயர்கல்விக்கு போய் ஒரு 6 மாசத்துல நின்றுட்டா, மறுபடியும் ட்ரை பண்ணலான் இருக்கேன், வெளிநாடு போய் படிக்க வைக்கலான் இருக்கேன், இங்க டாக்டர் சீட்டு இல்லை, நீட்ல அவனால ஒன்றும் பண்ண முடியல, அதனால வெளிநாட்டுல ஏதாவது பணம் கட்டி ஏதாவது மருத்துவம் படிக்க வைக்கலான் இருக்கேன் அப்படின்னா எதையாவது ஒண்ணு இப்ப இந்த குரு கொடுத்துருவார், சுபமா கொடுத்துருவார். கல்யாணமே நடக்கல, போய் போய் பார்த்து பொண்ணு பார்த்து பார்த்து வெறுத்து போயிட்டேன் சார், இனியாவது நல்லது நடக்குமானா இனி நன்மைகளை நடப்பதற்கு குரு கொடுப்பதற்கு தயாரா இருக்கார். உங்க வீட்டில் கெட்டி மேளம் கொட்டும், சுபகாரியம் நடக்கும், குழந்தை சத்தம் கேட்கும், குழந்தை செல்வங்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல பிளஸ்ஸுங்க. 11th place, உங்க ராசிக்கு 11இல் குரு, ரொம்ப விசேஷமான குரு. அப்ப 11ஆம் இடத்துல குரு இருக்கிறதால நீங்க பண்ண வேண்டிய பரிகாரம், எல்லா இடத்துலயும் லாப குரு வந்துட்டார். அப்ப உங்க உள்ளூர்ல சிவன் கோயில்ல எங்க போய் எந்த சிவன் ஆலயமா இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு சாலச்சிறந்தது, ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனா 11ல இருக்கார் லாப குரு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு. திட்டை குரு பகவான், திட்டை தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணம் போற வழியில திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு, தென்குடி திட்டை. அந்த குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்ய ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை ஃபாலோ பண்ணுங்க, அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகும். நிச்சயமா நல்லா இருப்பீங்க. லாபகுரு நிச்சயமாக ஒளி வீசும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.